வாழ்க்கை ஒரு போராட்டம். பிறந்ததிலிருந்து இறக்கம் வரை போராடித்தான் ஆக வேண்டும். குழந்தையாக போராடுகின்றோம், படிப்பதற்கு போராடுகின்றோம், வளர்ந்ததும் தொழில் பார்ப்பதற்கு போராடுகின்றோம், திருமண வாழ்க்கையில் போராடுகின்றோம், குழந்தைகள் வளர்ப்பதற்கு போராடுகின்றோம். இப்படி வாழ்க்கை பூராக போராடி போராடி இந்த போராட்டத்தில் இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலை இல்லையா அப்படி என்கின்ற நிலைக்கு வந்து விடுகின்றோம். இந்த விதத்தில் எத்தனையோ பேர் இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதிலும் சில போராட்டங்கள் போராடவே கஷ்டமாக இருக்கிறது. வியாதி ஒரு போராட்டம், கடன் பிரச்சனை ஒரு போராட்டம், பழிச்சொல் ஒரு போராட்டம், அவமானம் ஒரு போராட்டம். இப்படி போராட்டத்திற்கு மேல் போராட்டத்தை நம்முடைய வாழ்க்கையில் கண்டு கொண்டு இருக்கின்ற பொழுது எப்படி அந்த வாழ்க்கை சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும்? மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். போராட்டத்தை மாத்திரமே கணக்கில் எடுப்பீர்களாக இருந்தால் ஆண்டவர் தரக்கூடிய மகிழ்வை தவற விட்டு விடுவீர்கள். வியாதி இருப்பது உண்மைதான், கடன் பிரச்சனை இருப்பது உண்மைதான், வாழ்க்கையில் அவமானங்கள், அவதூறுகள், பலதரப்பட்ட சிக்கல்கள் இவையெல்லாம் இருப்பது உண்மைதான். இவையெல்லாம் போராட்டங்கள் தான், போராடித்தான் ஆக வேண்டும். ஆனாலும் இவற்றின் மத்தியிலும் ஆண்டவரை நீங்க கெட்டியாக பற்றி பிடிப்பீர்களாக இருந்தால், இன்னைக்கு சங்கீதம் 96 மூலமாக பக்தன் சொல்லுகின்றார், ஆண்டவர் எனக்கான மீட்பை கொடுத்து விட்டார், அவர் என்னுடைய போராட்டத்திற்கான வழிகளை காண்பித்து விட்டார். நிச்சயமாக இப்போது இருக்கிற இந்த போராட்டம் இனியும் என்னுடைய வாழ்க்கையில் தொடரப்போவதில்லை என்று நம்பிக்கையின் வார்த்தைகளை நாம் அறிக்கை செய்வோமாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் அன்றாடம் மகிழ்ந்திருப்போம். அன்றாடம் நாம் மகிழ்ந்திருப்பதற்காகத்தான் ஆண்டவர் இன்று நாம் அத்தனை பேரையும் பார்த்து ஏசாயா 40 மூலமாக முதலாவது வாசகத்தில் சொல்லுகின்றார், உன்னுடைய போராட்டங்கள் அத்தனையும் முடிவுக்கு வந்து விட்டது. ஆகவே என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய போராட்டங்கள் இதுவரை வாழ்க்கையில் முடிவுக்கு வரவில்லை அப்படி என்று சொன்னால், உன்னுடைய போராட்டத்தை மாத்திரமே பெரிதுபடுத்தி கொண்டு உன்னுடைய அன்றாட வாழ்க்கையின் மகிழ்வை தொலைத்து விடாமல் ஆண்டவர் மீது பாரத்தை போட்டுவிட்டு, ஆண்டவர் எனக்கான விடுதலையை, விடிவை, மீட்பை தந்து விட்டார் அப்படின்னு அந்த விடிவையும் மீட்பையும் காண்பதற்கு முன்னதாகவே நீ அறிக்கை செய்வாயாக இருந்தால் இன்றிலிருந்து உன்னுடைய வாழ்க்கை மகிழ்வை காண ஆரம்பிக்கும். அந்த மகிழ்வு எப்போது உன்னுடைய ஒட்டுமொத்த போராட்டங்களும் முடிவுக்கு வருகின்றதோ அப்பொழுது சிகரங்களை தொட்டுக்கொள்ளும். உன்னுடைய வாழ்க்கை மகிழ்வென்னும் சிகரங்களை தொட்டுக்கொள்ள வாழ்த்துகிறேன். ஆமென்.